Hi hello friends, welcome to Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான Mozerella cheese எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அகலமான கடாயில் ஒரு லிட்டர் அளவுக்கு பசும்பால் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து பேக்கெட் பால் இருந்தால் அது கூட எடுத்துக்கலாம். பட் பசும்பாலில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதை வந்து கை வச்சு பார்த்தோன்னா லைட்டாக சூடாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வினிகர் இல்லாட்டி நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வந்து சீஸ் வந்து ஃபார்ம் ஆகி வந்துடும். பாருங்கள், லைட்டாக வந்து பிரிய ஆரம்பிச்சிருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்மளுக்கு சீஸ் தனியாக தண்ணி தனியாக வந்து செப்பரேட் ஆகி வரணும். இந்த மாதிரி ஜென்டிலாகவே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நமக்கு வந்து சீஸ் வர்றதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து சீஸ் வந்து வந்திருக்கு. இன்னும் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்து ஸ்டவ்லேயே இருக்கட்டும். ஸ்டவ்வும் வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் பண்ணணும். இல்லாட்டி நமக்கு எல்லாமே வந்து பன்னீராக ஃபார்ம் ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து சீஸ் எல்லாமே வந்து ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் மிக்ஸி ஜாரில் எடுத்து அப்படியே பிளெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்ரீம் சீஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் வந்து ஒரு ஃபில்டரில் வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறேன். எக்ஸஸாக இருக்க தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னா நமக்கு எக்ஸஸாக இருக்க வாட்டர் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து கை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கும்போது இதில் உள்ள எல்லா தண்ணியுமே வந்து எக்ஸஸ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி எடுத்ததை இப்போ ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதே தண்ணியை நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கொதிக்க வச்சு எடுத்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கணும். அதே சமயத்தில் வந்து பபுள்ஸ் வரக்கூடாது. அதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்க சீஸை இந்த மாதிரி ஸ்டெய்னரோடையே உள்ளே வச்சுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் டேரெக்டாக கூட உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பண்ணி எடுத்தோம்னா நமக்கு வந்து சீஸ் வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து எடுத்து நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா எக்ஸஸாக இருக்க வாட்டர் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். கை வச்சு கூட பண்ணலாம், பட் கை வைக்கும்போது ரொம்பவே கொதிக்கும். அகைன் இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு இதே மாதிரி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்படி எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்டிக்கியாக இருக்குது. இப்போவே வந்து சீஸ் வந்து லைட்டாக ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நமக்கு சூடாக இருக்கனால கையில் எடுக்க முடியாது, அதனால பார்த்து எடுத்துக்கோங்க. இப்படி கை வச்சு புளியும் போது இதில் உள்ள எக்ஸஸாக இருக்க வாட்டர் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அகைன் அதே மாதிரியே உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே மாதிரியே நல்லா அழுத்தம் கொடுத்துக்கலாம். நமக்கு சீஸ் எல்லாமே வந்து நல்லா உருகி சூப்பராக வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் கையில் எடுத்து எலாபரேட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வந்து நல்லா சீஸியாக வந்திருக்கு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எலாபரேட் பண்ணுறதுக்கு அப்படியே சூப்பராக வருது. நமக்கு பீஸாலெல்லாம் சேர்க்கும்போது ரொம்பவே நல்லா எலாஸ்டிக்காக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு வாட்டி பண்ணிக்கோங்க. டோட்டலாக வந்து நான் ஃபைவ் டைம்ஸ் இதே ப்ராசஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கவுண்ட் கூட பண்ணிக்கோங்க. ஃபைவ் டைம்ஸ் ஆச்சு நம்ம பண்ணணும். அப்போ தான் வந்து சீஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகும். இப்போ நமக்கு சீஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அகைன் நான் இழுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பர் சாஃப்டாக ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ எலாஸ்டிக்காக இருக்குன்னு. சீஸுக்கு மெயின்னாகவே வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக்காக இருக்கிறது தான். இப்போ எல்லாத்தையும் ஃபைனலாக புழிஞ்சிட்டு ஃபைனலாக ஐஸ் வாட்டர் அப்படி இல்லாட்டி நார்மல் வாட்டரில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்து எடுத்திங்கன்னா எக்ஸஸாக இருக்க வாட்டர் எல்லாமே வந்து வெளியே வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கும். இப்போ இதே மாதிரி நல்லா பாலாக நம்ம வந்து உருட்டி ஃப்ரீசரில் வச்சு ஒரு செவன் டேஸ்க்குள்ளே நம்ம எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு சூப்பராக சீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் பீஸாவில் சேர்க்கலாம், சீஸ் பால்ஸ் எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.